என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த பதிவு என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பேசலான்றதுக்காக உங்களுக்கு இந்த பதிவை வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் கிட்ட வந்துட்டு இந்த ஆன்மீக கலையை இப்போ ரொம்ப காலம் கற்றுக்கிட்டு அதில் வந்து அவர் வாயிலாயே கூற மாதிரி ஒரு நல்ல பயிற்சி பண்ணுறீங்க, ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கீங்கன்ற மாதிரி சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து பயிற்சி பண்ணி வந்துக்கிட்டு இருந்தோம். அங்கே ஒரு பக்தர்கிட்ட வந்து நான் பேசும்பொழுது சில காலங்களுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்துட்டு ஐயா கிட்ட வந்து சரணாகதி ஆயிட்டேன், நான் வந்து ஐயா கிட்ட சரணாகதி ஆயிட்டேன், நான் வந்து ஃபுல்லாக வந்து ஐயா தான் எல்லாமே என்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் எதுவும் பேசல, நான் கம்முன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இதை பற்றி நம்ம இந்த பதிவில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஆராய்வோம். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் Siva Suthra சேனலில் பார்க்குறீங்கன்னா நீங்கள் மறக்காமல் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய கண்டென்ட் வந்து நாங்கள் உள்ளே போட்டிருக்கோம். ஸோ அது எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து ஒரு விதமான தெளிவு வர ஆரம்பிக்கும். வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். இப்போ என்ன சொன்னாருன்னா, அவர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்து ஐயா கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன், நான் வந்து ஐயா வந்து தீவிரமாக வந்து ஃபாலோ பண்ணுறேன், ஐயா பேச்சை மீற மாட்டேன், அது இது எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இவ்வளோ டொனேஷன் கொடுக்க போகிறேன் எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தார். நான் சாதாரணமாக கம்முன்னு கேட்டுட்டேன். கேட்டுட்டு நான் அவர்கிட்ட வந்து ஒரே ஒரு கேள்வி எனக்கு இருக்குது சாமி, நான் கேட்குறேன். சார் வந்து சரி கேளுங்க, என்ன விஷயம் கேளுங்க சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் சரணாகதி அடைய போகிறேன்னு சொல்கிறீங்க, சரி ஓகே, ரொம்ப நல்ல விஷயம். ஒரு குரு கிட்ட நம்ம சரணாகதி அடையிறது அவ்வளோ சுலபமான ஒரு விஷயம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து சரணாகதி அடையிறேன்னு சொல்கிறீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ நீங்கள் சரணாகதி அடையிறேன்ட்டு சொல்கிறீங்க, ஓகே ரைட்டு. ஸோ என்ன எதை வச்சு நீங்கள் சரணாகதி அடைய போகிறேன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்டேன். கேட்டதுக்கு அவர் வந்து உடனே வந்துட்டு, இல்லை இல்லை, நான் வந்துட்டு இவ்வளோ டொனேஷன் கொடுக்க போகிறேன், நான் ஐயா சொல்கிறதெல்லாம் செய்ய போகிறேன் என்று சொன்னார். நான் ஒரே ஒரு விஷயம் அவரை மறுபடியும் மறுபடியும் அதை சரணாகதின்ற ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக நான் வந்து கேட்க ஆரம்பிச்சேன். சரி, நீங்கள் சரணாகதி அடைய போகிறேன்னு சொல்கிறீங்க, சரணாகதின்னா என்னது, எதை இது அடைய போகிறீங்க?
இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இவ்வளோ பணம் கொடுக்க போறேன், இது நான் சொன்ன பணம் வந்து நீங்க கொண்டு வந்தது இல்லை, நீங்கள் செய்த ஒரு தொழிலுக்கு அது ஒரு சான்றாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டது பணம். இதை நீங்க உங்களுடையது என்று உரிமை கொண்டாடுவதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதுவும் எஸ்பெஷலி ஒரு குரு கிட்ட, அது ஆன்மீக பாதையில வந்து ஆன்மீக பாதையில இருக்கிறவர்கிட்ட என்று சொன்னேன். ஓ அப்படியா, அப்போ வந்து நான் வந்துட்டு வேலை செய்ய போறேன் நிறைய, அது வந்து நீங்க பண்ற சேவை, அது வந்து சரணாகதி கீழே வராது. அப்போ அவரே என்ன மறுபடியும் கேட்காம, அப்போ நீங்க சொல்லுங்க சரணாகதி என்ன? நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் உடலை வைத்து உங்கள் உடலை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள் என்று சொன்னால் அதுவும் சரணாகதி இல்லை, ஏன்னால் இந்த உடல் உங்களது இல்லை. சரி ஓகே, சரி நான் வந்துட்டு பணத்தை கொடுக்க போறேன்னு சொன்னா அதுவும் சரணாகதி கீழே வராது, ஏன்னா அதுவும் வந்து உங்களுடையது இல்லை. நீங்கள் சேர்த்து வைத்ததோ இல்லை சேர்த்து வைத்த பணத்தில் வாங்கிய ஒரு பொருளை கொடுக்க போறேன்னு சொன்னா அதுவும் உங்களுக்கு சரணாகதி கீழே வராது. ஸோ எப்போ என்ன நீங்க வந்து சரணாகதின்னு சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சு அவர் வந்து இல்லை என்னையே நான் கொடுக்க போறேன். சரி உங்களையே நீங்க கொடுக்க போறீங்கன்னா என்ன கொடுக்க போறீங்க, அது தெளிவா வந்து டிஃபைன் பண்ணுங்க சொன்னதுக்கு அவர் உடனே வந்து இல்லை இல்லை நான் வந்துட்டு என் உயிரை கொடுக்க போறேன். நான் சொன்னேன், இந்த உயிரும் உங்களது இல்லை, மேல அந்த பிரபஞ்சத்துல ஒரு அசைவு வந்ததால பிறண்டனையாருக்கு நீங்க விலகி அந்த ஆன்மான்ற ஒரு துளி வந்து இந்த பூமிக்குள்ள வந்தது. மறுபடியும் அந்த பல பிறவிகள் எடுத்தது, பல பிறவிகள் எடுத்து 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 இப்போ வந்து மனித பிறவியா வந்திருக்கு. மனித பிறவியா வந்து அதுல பல பிறவிகள் எடுத்து இப்போ ஒரு ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள சரியை கிரியை ரெண்டு விஷயத்தையும் தாண்டி வந்திருக்கு சாமி. அப்படி இருக்கும்போது நீங்க எதை வந்துட்டு நீங்க வந்து சரணாகதியில கொண்டு வரீங்க கேட்டேன். கேட்கும்போது அவருக்கு அதுக்கு வந்து ஒரு பதில் தெரியல. உடனே நான் வந்து அந்த அதுக்கான ஒரு பதிலை வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சேன். இது உங்களை எல்லாரையிலும் ஏத்துக்க முடியுதான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரணாகதி ஒரு குரு கிட்ட போயிட்டு நம்ம ஆகிறோம், இல்லை ஒரு இறைவன் என்ற ஒரு பொருள் கிட்ட வந்துட்டு நம்மள நம்ம சரணாகதி ஆகிக்கிறோம். நான் வந்து நம்ம எதை வந்து சரணாகதி ஆகிறோம்? இந்த உடலையா? உடல் நம்மளது இல்லை. நாம் சேர்த்து வைத்த செல்வத்தையா? அதுவும் நம்மளது இல்லை. நாம் சேர்த்து வைத்த பிள்ளைகளையா? அதுவும் பிள்ளைகளும் நம்மளது இல்லை. கரெக்டா? அப்போ இந்த உழைப்பு போடுறோமே அதுவா? அதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையை மொத்தமா அர்ப்பணிக்கிறதா? இந்த வாழ்க்கை உங்களுடைய இது அல்ல. கரெக்டா? ஸோ இது எல்லாமே உங்களுடைய இது இல்லைன்னா அப்போ குரு, நல்ல குரு கிட்ட போயிட்டு சரணாகதின்னு கொடுக்குறோம்னா எதை கொடுப்போம்? யோசிச்சு பாருங்க.
ஒரு குரு கிட்ட போயிட்டு சரணாகதி நீங்க ஆகுறீங்கன்னா நீங்க எதை கொடுக்குறீங்க? நான் என்ற தன்மையை அங்கே சரணாகதியாக செய்கிறோம். இதே தான் சித்தர்கள் அன்னைக்கு கோவில்கள்ல எல்லாம் வந்து பலிப்பீடம்னு ஒன்று வச்சாங்க. வந்து அந்த கொடி கம்பம்னு வச்சாங்க, பலிப்பீடம்னு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு உழுந்து கும்பிடணுன்ற ஒரு பழக்கத்தை வச்சாங்க. எவன் ஒருவன் தன் சிரசை பூமியில் தொடுகிறானோ ஒருத்தர் முன்னாடி, அப்போ அவன் வந்து அந்த நான் என்ற அகங்கையை வந்து விடலாம் என்று அர்த்தம். அதுக்காக தான் நம்ம கலாச்சாரத்திலேயே அந்த உழுந்து கும்பிடுற அந்த பழக்கத்தை வந்து கொண்டு வந்தாங்க. சும்மா யார் கால்லன்னா அவங்க காலில் போய் உழுந்து கும்பிடக்கூடாது முதல்ல. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு அது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, நம்ம போயிட்டு டப்புன்னு ஒருத்தர் காலில் போய் உழுந்து கும்பிடுறோம்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பெற்றோர்கள் தவிர்த்து வேற யார் கால்லையும் விழக்கூடாது. அடுத்தது ஒரு நல்ல குரு, இவங்க காலில் மட்டும்தான் நம்ம உழுந்து கும்பிட வேண்டியதா இருக்கு. அதுவும் நான் முக்கியமா சொல்றேன், நல்ல குரு. ஸோ குருன்ற பேரை சூட்டி கொண்டு இருப்பவர்கள் காலில் விழுறதில்லை. ஏன் அவங்க காலில் வந்து விழணுன்றதுக்கும் நான் உங்ககிட்ட சொல்றேன் ரீசன். இப்போ இங்க வந்து நான் என்ற அகங்காரத்தை தான் நம்ம வந்து குரு கிட்ட போயிட்டு சரணாகதி என்ற பேர்ல போடணுமே தவிர்த்து, என்னுடைய செல்வமும் அந்த குருவுக்கு தேவையில்லை, என்னுடைய பேரும் தேவையில்லை, என்னுடைய புகழும் தேவையில்லை, என்னுடைய உழைப்பும் அந்த மெய் குருவுக்கு தேவையில்லை. எந்த ஒரு மெய் குருவும் உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க, உங்க பேரு புகழ் அவங்களுக்கு வரணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க, உங்க உழைப்பை கூட கேட்க மாட்டாங்க. ஒரு மெய்குரு என்னன்னு கேட்பாருன்னா, நான் அடைஞ்ச நிலையில நீயும் வந்து அடைஞ்சிரு, அதுதான் முக்கியம்னு சொல்லி கேட்பாரே தவிர்த்து வேற எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க மாட்டார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒரு மெய் குரு கிட்ட போய் சரணாகதி என்று அடையிறோம் என்று நினைச்சு போறோம்னா, நம்ம முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னா, நான் என்ற அகந்தையை அங்கே சரணாகதி செய்ய வேண்டும். அதுதான் அங்க முக்கியம். அதை விட்டுட்டு நான் யார் தெரியுமா, நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு, நான் இப்படி இந்த குரு கிட்ட இருக்கேன், நான் இது பண்றேன் அது பண்றேன், அதெல்லாம் வந்துட்டு அப்போ நீங்க வந்து அந்த குரு கிட்ட உங்களை நீங்க இன்னும் கொஞ்சம் பிரபலம் படுத்திக்கவோ, இல்லை அந்த குரு வந்து நீங்க போனால் பிரபலம் ஆயிடுவாருன்னோ அந்த நோக்கத்துல தான் போறீங்களே தவிர்த்து, நீங்க உங்களை மெய்ஞானத்தின் பாதையில் எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு விஷயத்துக்காக போகவே இல்லை. இப்ப அடுத்தது நான் சொன்ன மாதிரி அந்த காலில் விழுற விஷயத்துக்கு வருவோம். ஏன் ஒரு குரு காலில் வந்து நம்ம விழுறோம்? ஒண்ணு, நான் என்ற அந்த அகந்தையை வந்து சரணாகதியோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம பண்ணி அவங்க காலில் வந்து நம்ம விட்டுடுறோம். நான் இதற்கு மேல் உங்களுக்கு வந்துட்டு அடிமைன்னு சொல்றீங்களோ, இல்லைன்னா நான் இதற்கு மேல் உங்களிடம் பணிகிறேன்னு சொல்றீங்களோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க காலில் விழுறோம். ஒரு உண்மையான குரு என்ன செய்வார்?
ஏன் உண்மையான குரு என்ன செய்வாருன்னு நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன் தெரியுமா? ஒரு உண்மையான குரு காலில் நீங்கள் போய் விழும்பொழுது அவர் உங்களை ஆசீர்வாதம் தொட்டு பண்றாருன்னா அவர் உங்கள் வினைகளை கரைக்கிறார் என்று அர்த்தம். உங்க வினைகளை கம்மி பண்றாருன்னு அர்த்தம். ஒரு ராமகிருஷ்ணா சாரதா தேவி ஆசிரமத்திலிருந்து உட்காந்துன்னு எல்லாரும் வரவங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் காலில் விழுவாங்களா, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்துட்டு அன்றைக்கி நைட்டு என்ன ஆகுமோ, சாரதா தேவிக்கு பயங்கரமாக கால் வலி இருந்துருமா. அந்த வேலை செய்கிறவங்க கூப்பிட்டு, எனக்கு எண்ணெய் தேய்ச்சி பயங்கரமாக தேய்ச்சி விடு, நல்லா மருந்து தேய்ச்சி விடு, வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி. அப்போ அங்கே வேலை செய்கிறவங்களும் அந்த காலை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. விட்டுட்டே இருக்கும்போது அப்போ ராமகிருஷ்ணர் வந்துட்டு கேட்பாராம், என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் வந்து இந்த மாதிரி காலில் வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கன்ட்டு கேட்பாங்க. கேட்கும்போது வந்துட்டு அப்போது சாரதா தேவி சொல்லுவாங்களாம், இல்லை எல்லாரும் என் காலில் வந்து விழுந்து அவங்க பாவத்தை வந்து என் காலில் கொட்டிட்டு போயிட்டாங்க, அதை வந்து நான் என்னால் கால் வந்து ரொம்ப வலிக்குது, அதை நான் தீர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரிய வருதுன்னா, அந்த குருவாகப்பட்டவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு காலைல வந்து ஆசீர்வாதம் பண்ற ஒரு விஷயத்தை வாங்கும் பொழுது அவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போது உங்களுடைய வினைகளை அவங்க குறைக்க பார்ப்பாங்க, அதை வாங்க பார்ப்பாங்க. அதுதான் உண்மையாக ஆசீர்வாதம் வாங்குறதுடைய அர்த்தமே. ஆனால் இப்போ ட்ரெண்டு எப்படி ஆயிடுச்சுன்னா, போகிற வரவங்க காலெல்லாம் நம்ம போயிட்டு உழறது, நம்மளை வந்து அவங்க வந்து பெரியவங்கன்னு காமிக்கிறதுக்காக டபால் டபால்னு கண்ட இடத்துல போய் உழுறது காலில், அதெல்லாம் வந்து தப்பு. ஒரு மெய் குருவை பார்க்கும்போது எங்கே இருந்தாலும் காலில் விழலாம், பெற்றோர்கள் காலில் விழலாம், தவறே இல்லை. அதை தவிர்த்து வேற யார் கால்லையும் நம்ம உழணுன்ற ஒரு அவசியம் கட்டாயமாக இல்லை. நீங்கள் அடுத்த வாட்டி காலில் விழும்போது இந்த விஷயத்தை நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்ம கண்டிப்பாக இவங்க காலில் விழணுமா, இந்த காலில் விழுறதுனால நம்ம உண்மையாக ஏதாவது பலன் இருக்கா இல்லைன்னா அதோடைய அவசியம் என்னன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க காலில் விழுங்க. அடுத்த வாட்டி நீங்கள் வந்து போயிட்டு காலில் விழும்பொழுது இதோடைய அவசியம் என்னன்ற புரிதலோடு நீங்கள் போய் காலில் விழுங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய தகவல்களை வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் வீடியோக்களை. ஸோ இந்த மாதிரி தகவலெல்லாம் நீங்கள் ஆராயுங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் ஆராயும் போது உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.